அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஆஷுரா தினத்தினுடைய சிறப்புகள், ஆஷுரா தினத்தில் ஓதக்கூடிய ஔராதுகள், இது சம்பந்தமாக இப்போ நாம பார்க்க போறோம். ஆஷுரா தினத்தன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள். ஆரம்ப காலகட்டத்திலே இந்த நோன்பு வாஜிபாக இருந்தது. ரமலானுடைய மாதம் கடமையாக்கப்பட்ட பிறகு இந்த நோன்பு சுன்னத்தாக்கப்பட்டது. இந்த நோன்பு நோற்பதின் மூலமாக ஒரு வருஷத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இந்த ஆஷுரா தினத்திலே ஓதுவதின் மூலமாக, தொழுவதின் மூலமாக நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது. சுருக்கமாக நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த ஆஷுரா தினத்தன்று நூறு ரகாயத்துக்கள் நஃபில் தொழுக வேண்டும். அதனுடைய முறை எப்படி என்று சொன்னால், அல்ஹம்து சூரா ஒரு தடவை, குல்ஹு அல்லாஹு மூணு தடவை, இரண்டாவது ரக்காயத்தில் அல்ஹம்து சூரா ஒரு தடவை, குல்ஹு அல்லாஹு சூரா மூணு தடவை, இப்படி நூறு ரக்காயத்துக்கள் இந்த ஆஷுரா தினத்தன்று நாம் தொழுக வேண்டும். அதல்லாமல் இந்த ஆஷுரா தினத்தன்று தொழுது முடித்த பிறகு எழுபது தடவை மூன்றாவது கலிமா சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்ற இந்த கலிமாவை எழுபது முறை ஓத வேண்டும். எப்படி ஓத வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய சிந்தனைகள் வேறு பக்கம் இருந்து நாவு மட்டும் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் என்ற திக்ரு சொல்லக்கூடாது. ஓர்மையோடு நாம் சொல்ல வேண்டும். சிந்தனைகள் சிதற விடாமல் இந்த திக்ருகள் செய்ய வேண்டும். அல்லாஹு சம வாசகத்தை அதிகம் அதிகம் நாம் சொல்ல வேண்டும். தொழுகை அல்லாமல் ஆயிரம் தடவை சூரா இஹ்லாஸை, குல்ஹு அல்லாஹு சூராவை நாம் ஓத வேண்டும். சகருக்காக, நோன்பு வைப்பதற்காக நாங்கள் எழுந்திருப்போம். எழுந்திருத்து சகர் வைப்பதற்கு முன்பு அல்லது சகர் வைத்த பிறகு அல்லாஹு நூறு சமாவாதி வல் அர்ல் என்ற அந்த வசனத்தை இருநூறு தடவை நாம் ஓத வேண்டும். இந்த ஆஷூரா தினத்திலே யூனுஸ் அலைஹி வஸலாத்து வசலாம் அவர்கள் ஓதியது லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற அந்த துவாவை ஓத வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள், சிரமங்கள், துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடியதாக இறைவன் படைத்திருக்கிறான். அப்படி கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், சிரமத்தில் இருக்கக்கூடியவர்கள், நோய்வாய் பெற்றிருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேர்களும் இந்த ஆசூரா தினத்திலே நாம் கேட்குகின்ற பொழுது இரு கரம் ஏந்தி இறைவனிடத்தில் கேட்டால் நிச்சயமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நபிமார்களுக்கெல்லாம் கஷ்டங்கள் சிரமங்கள் போக்கி இந்த நாளிலே நம்மவருடைய கஷ்டங்கள் சிரமங்களை எல்லாம் அல்லாஹ் போக்குவான். நாம் இறைவனிடத்தில் கேட்போம். இந்த ஆசூரா தினத்தின் மூலமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைவர்களுக்கும் ஆரோக்கியத்தையும் ராகத்தையும் தந்தருள் புரிவானாக.